திரும்ப தான் நான் தான் ஆட்சி அமைப்பேன்னு சொல்றாரு. எப்படியா சொல்றாரு? மக்கள் நம்புறாங்க, மக்கள் நம்புறாங்க. வந்தா என்ன சொல்றாங்க? நாங்க இதை செஞ்சோம் அதை செஞ்சோம், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்கிறோம், பெண்களுக்கு விடியல் பயணம் கொடுக்கிறோம், ஜிகு ஜிகுன்னு பேருந்து விடுறோம். இதுவாங்க ஆட்சி. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய ஒட்டுமொத்த கடன் என்பது வெறும் இருபத்தி ஐயாயிரம் கோடி. இந்த நான்கு ஐந்து ஆண்டுகள்ல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தினுடைய ஒட்டுமொத்த கடன் என்பது டபுள் மடங்காயிருச்சு, ஐம்பதாயிரம் கோடி நட்டத்துல போய்கிட்டு இருக்கு. இவன் எப்படி அடுத்த முறை ஆட்சிக்கு வந்த விடியல் பயணம் கொடுப்பான் அப்படிங்கிறத என் தமிழ்நாட்டு பெண்கள் சிந்திக்கணும், பெண்கள் சிந்திக்கணும், பெண்கள் சிந்திக்கணும். ஆயிரம் ரூபாய் எப்படி இங்க கொடுப்பாங்க மாசம் மாசம்? கடன் வாங்கி யாராவது குடும்பம் நடத்த முடியுமா? பெண்கள் யோசிக்கணும்ல, கடன் வாங்கி எப்படி குடும்பம் நடத்த முடியும்? கடன் வாங்கி எப்படி குடும்பம் நடத்த முடியும்? அதே மாதிரி கடன் வாங்கி கடன் வாங்கி நமக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய், நம்ம பிள்ளைகளுக்கு தமிழ் புதல்வன்கிற திட்டத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, பிள்ளைகளுக்கு புரட்சி பெண் என்கின்ற திட்டத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. இது சரியா? இதுதான் அரசு நடத்துகின்ற லட்சணமா? பெண்கள் சிந்திக்கணும். ஆட்சி மாற்றத்துக்கு பெண்கள் தயாராகணும். ஆட்சி மாற்றம்னா திமுக இல்லைன்னா அதிமுக இல்ல, அதிமுக இல்ல. இன்னைக்கு ஏழு லட்சம் பீகாரிக்கு தமிழ்நாட்டுல வாக்கு வங்கி இருக்கு, வாக்கு இருக்குன்னு சொல்றான். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நிலைப்பாடு என்ன? நிலைப்பாடு என்ன? ஜிஎஸ்டினால பலாயிரக்கணக்கான சிறு குறு நடத்துற தொழில்கள் எல்லாம் கடையை மூடிட்டு சாத்திட்டு போறான். முதலாளியாக இருந்தவர்கள் எல்லாம் தொழிலாளியாக மாறிவிட்டார்கள். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அம்மையார் சீதாராமன் அவர்களுக்கு வாழ்த்து பாடுறாரு, வாழ்த்து பாடுறாரு. இவர்கள் தான் மாற்றா? இவர்கள் தான் மாற்றா? அதிமுக ஆட்சி காலத்திலேயே பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்குகள் நடக்கும், திமுகவுல தினந்தோறும் நடக்கும். இதுல இருந்து மாற்று ஒண்ணு வேணும்ல. நாம் தமிழர் கட்சி நீங்க ஆட்சிக்கு வந்தா என்ன பண்ணுவீங்க? பாலியல் வன்கொடுமை நடக்குது, என் பிள்ளை வந்து அதுல சாகுதுன்னு வச்சுக்கோங்க. எவன் பாலியல் வன்கொடுமை செஞ்சானோ அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து அவனை தூக்குல ஏத்துனதுக்கு அப்புறம் தான் என் பிள்ளையோட உடம்ப நான் புதைப்பேன் அப்படின்னு சொல்ற ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட், சிஎம் கேண்டிடேட் யாராவது ஒருத்தர் தமிழ்நாட்டுல யாராவது ஒருத்தர் இல்லையே, இல்லையே. அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே, நிறைய பேசுவாங்க, திரை கவர்ச்சியில பேசுவாங்க. இப்ப சமீபத்துல கூட அண்ணன் கரு பழனியப்பனா பல கருப்பையா, இது ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். கரு பழனியப்பன் நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, லீ குவான் you வந்து சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாம் கம்யூனிட்டி கிச்சன் வந்து ஆரம்பிச்சாரு. லீ குவான் யூக்கு முன்னாடியே ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் வந்து தமிழ்நாட்டுல பெண்களை எல்லாம் கர்ப்பப்பை அறுத்து எறிங்க, பாப்கட் வெட்டிக்கோங்க அப்படிங்கிற ஒரு பெண் விடுதலை வந்து பேசினாரு அப்படின்னு. அண்ணா கரு பழனியப்பன் அவர்களே, நீங்க எங்க இதெல்லாம் படிச்சீங்க அப்படிங்கிறது தெரியல, ஆனா நாங்க படிச்சிருக்கோம். நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க நாங்க படிச்சிருக்கோம். என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, ஒரு காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல லீ குவான் you சிங்கப்பூரினுடைய தலைவராக மாறிட்டார். பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு பெரிய அளவுக்கு வந்து அவர் நாட்டை வந்து சீர்படுத்துறார். அவர் நிறைய பெண்களை வந்து படிக்க வைக்கிறார். பெண்கள் நிறைய படிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு திருமணத்தின் மேல நாட்டம் இல்லாம போயிருது. அப்போ ஒரு காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு சிங்கப்பூரினுடைய குடியரசு நாள் அன்னைக்கு பே ஒரு ஒரு அந்த ஊர்வலத்துல பேசுறார். படித்த ஆண்கள் திருமணம் செய்யும் போது தனக்கு நிகராக படித்த பெண்களை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பேசுறார். பெண்கள் வந்து நிறைய குழந்தை பெற்றுக்கணும். ஏன்னா அப்போ ஒரு குழந்தை மிஞ்சி போனா ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கிட்டாங்க. அப்போ சிங்கப்பூர் அரசாங்கம் சொல்லுது, பெண்கள் டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட், பெண்கள் வந்து நிறைய குழந்தைகள் பெற்றுக்கணும், ரெண்டு குழந்தை மூணு குழந்தை நாலு குழந்தை பெற்றுக்கணும். நம்ம இப்படியே ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைகளை விட்டுட்டோம், படிச்ச பெண்கள் யாரும் கல்யாணம் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா சிங்கப்பூரினுடைய எதிர்கால தலைமுறைக்கு வந்து யார் பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வைக்கிறார். உண்மையிலேயே நாட்டை பத்தி கவலைப்படக்கூடிய தலைவர்கள் பெண்களுக்கான திருமணம், அவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகள், இதை பத்திலாம் கவலைப்படுவாங்க. எந்த கிறுக்கு பையலும் கற்ப பைய அறுத்து எறி, பாப்கட்டு கட் பண்ணிக்கோ, சமயக்கட்டை இடிச்சு மூடுன்னு எந்த கிறுக்கு பையலும் பேச மாட்டான். எந்த கிறுக்கு பையலும் பேச மாட்டான். அவனை தலைவராக அந்த நாட்டு மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனா சிங்கப்பூர், ஆனா நீ பாருங்க பாருங்களேன், பெரியார இந்த சவளப்பிள்ளை நம்ம உப்புக்கு சப்பானின்னு சின்ன வயசுல நம்ம ஒரு நாலஞ்சு பேர் விளையாண்டு இருப்போம். ஒரு சின்ன பையன் இருப்பான், அவன் எதுக்கு ஆக மாட்டான், உப்புக்கு சப்பானி தூக்கிட்டு போற மாதிரி. பெரியாருக்கு வந்து எந்த விதமான ஒரு கல்வி அறிவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இதை நான் மேடையில நான் சொல்லலப்பா, குத்தூசி குருசாமின்னு சொல்லி எங்களுடைய தாத்தா சொல்லியிருக்காரு. பெரியாருக்கு படிப்பறிவுலாம் ஒண்ணும் இல்லைங்க, அவர் சும்மா வாய்க்கு வந்து பேசுவாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எதையுமே படிக்கிறது இல்லை. அப்ப உப்புக்கு சப்பானியா இருக்கிற ஒரு நபரை லீ குவான் you சொன்னார் பாத்தியா, இங்க ஹிட்லர் சொன்னார் பாத்தியா, அங்க லெனின் சொன்னார் பாத்தியா, அங்க மாவோ சொன்னார் பாத்தியா, இங்க பெரியார பாத்தியா. ஏய் படிங்கயா, லீ குவான் யூவே எழுதியிருக்காரு. லீ குவான் யூவே ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, from third world to first அப்படிங்கிற புத்தகத்தை. கடந்த ஐம்பது ஆண்டுகளாக சிங்கப்பூர் என்ற நாட்டை நான் எப்படி உருவாக்கம் செஞ்சு உருவாக்கம் செஞ்சிருக்கேன், என் கூட எத்தனை எத்தனை பேர் பயணிச்சாங்க, தமிழர்கள் எத்தனை பேர் பயணிச்சாங்க, நாதன்கிறவரை பத்தி சொல்லியிருக்கிறாரு, நான் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதுலதான் சொல்றாரு, பெண்களுக்கு டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து முக்கியம். அது படித்த பெண்கள், கல்வி அறிவுல சிறந்த பெண்கள், அந்த இன்டெலெக்சுவல் இன்டெலெக்சுவல் தன்மையை, அறிவு தன்மையை வந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்தணும். அதனால நிறைய குழந்தைங்க பெத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அவர்களுக்கு சிறப்பு சலுகை வழங்கியது. மூன்றாவது குழந்தை, நான்காவது குழந்தை பெ பெக்கிறதுக்கு. இதெல்லாம் நீ எப்படி படிச்ச அப்படிலாம் கேட்கக்கூடாது. எங்கள் அண்ணன் சமீபத்துல என்னைய வந்து இந்த தை மாசம் தை ஒன்னாம் தேதி பொங்கல் விழாவுக்கு துபாய்க்கு அனுப்பிச்சிருந்தார். துபாயில ஒரு மால் இருக்கு, துபாய் மால் ஒரு மால் இருக்கு. அங்க வந்து ஜப்பான் கடை ஒண்ணு இருக்கு, புத்தக கடை. அந்த புத்தக கடையில இருந்து லீ குவான் you எழுதின புத்தகத்தை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்ணன் கரு பழனியப்பன் அவர்களே, இந்த புத்தகம் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் அனுப்புறேன். இல்ல உங்களுடைய அயலகாணி இருக்கு பாத்தீங்களா, அவங்க கிட்ட வாங்கிட்டு வர சொல்லுங்க. அயலகாணினா ஜாபர் சைடு நினைச்சிடாதீங்க, உண்மையிலே புத்தகம் வாங்கிட்டு வந்து படிங்க. லீ குவான் you வந்து இப்படி எழுதியிருக்கிறார், புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதை படிச்சாலாவது அதை படிச்சாலாவது ஸ்டாலின் வந்து வெத்தி வெட்டுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவரால அவருக்கு ஆட்சி நிர்வாகத்துல ஏபிசிடி தெரியுமாங்க? ஸ்டாலின் அவர்களுக்கு ஏபிசிடி தெரியுமா?
ஏபிசிடி தெரியுமா? ஒண்ணும் தெரியாது. மரம் மண்டை, மரம் மண்டை.